என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயத்தை நீ இன்று கவனமாக கேட்க வேண்டும். இன்று இத்தனை நாள் இல்லாமல் இந்த விஷயத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த வாக்கினை நீ தவறவிட்டாய் ஆனால் நிச்சயமாக வருத்தப்படுவாய். அதனால் தவிர்க்காமல் கேட்டுவிடு. இன்னும் சில மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. என் குழந்தையே, நீ எதிர்பார்த்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பதற்கு என் பிள்ளையே, இன்று இந்த அம்மா உனக்கு தர வந்திருப்பது சாதாரண வாக்கல்ல. இது உனக்கான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையை உன்னிடத்திலே கொடுக்க வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கேட்கும் வரை நான் இங்கேயேதான் காத்து கொண்டிருக்கவும் போகின்றேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நினைத்ததை கொடுத்துவிடக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய காலம் இப்பொழுது வந்துவிட்டது. இந்த அம்மாவினிடம் நீ எனக்கான விஷயத்தை நீ உனக்கானது என்று எண்ணி கேட்டு நின்றாயோ அது உனக்கானதுதானா என்பதனை சோதிப்பதற்கு மட்டும்தான் உன் அம்மாவிற்கு இத்தனை காலம் தாமதமாகிவிட்டது என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் இது இப்பொழுது முழுமையாக கிடைக்கப் போகின்றது என்பதனை உணர்ந்தால் போதும். நிச்சயமாக இன்று இருக்கின்ற இந்த நிலையில் இன்னமும் 2 மணி நேரம் என்பது நீ விடியலில் உன் நல்ல செய்தியை எதிர்நோக்கி விடுவாய். இன்னும் இந்த 2 மணி நேரத்திற்குள் அந்த விஷயத்தில் அந்த முக்கிய திருப்பத்தை உன் அம்மா நான் நடத்தி காட்டுவேன். இந்த விடியலில் என் பிள்ளை நல்ல செய்தியினை நிச்சயமாக நீ கேட்டு விடுவாய். என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன சோதனை வந்தாலும் உனக்கு இந்த அம்மா நான் துணை நிற்கும் பொழுது உன் வாழ்க்கையை பற்றி எப்பொழுதுமே நீ கவலைப்படாதே. இந்த அம்மா உனக்கான விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டம் பிறக்க ஆரம்பித்ததோ அந்த நேரத்திலிருந்து இப்பொழுது வரை நீ சிந்தித்து பார், உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எவ்வளவு பெரியது என்று. ஆனால் என் குழந்தை, நீ இதையெல்லாம் எத்தனை சுலபமாக எதிர்கொண்டு வெளியே வந்தாய் என்பதனையும் சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ முழுமையாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு நடக்கவிருப்பதை உன்னால் சரியாக உணர்ந்து உன் வாழ்க்கையை உன்னால் சரியாக வாழ முடியும். என் பிள்ளையே, அப்படி உன்னால் சரியாக வாழ முடியவில்லை என்றால் எங்கோ ஒரு எங்கோ ஒரு தவறு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு அந்த தவறினை திருத்துவதற்கான முயற்சியை நீ செய்ய வேண்டும். உனக்கு இந்த அம்மா இப்பொழுது தருகின்ற வாழ்க்கை வாக்கின் மீது நம்பிக்கை முழுமையாக இருந்தால் மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயம் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சர்வ சாதாரணமாக யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு அதிசயத்தையும் சற்றென்று நடத்திவிட முடியாது. அவர்களுக்கு அதற்கான நேரம் காலம் எல்லாம் கூடி வர வேண்டும் அல்லவா? நான் இத்தனை காலமும் அதற்காக உனக்கு நடத்தி கொடுக்க சில தாமதத்தை எடுத்துக்கொண்டு இப்பொழுது இந்த 2 மணி நேரத்தை மட்டும் மீதம் வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்றால் இந்த அம்மா அதனை நிச்சயமாக நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது தானே. என் பிள்ளையே, இந்த அம்மாவின் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதில் உனக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எதுவாக இருந்தாலும் தொடக்கத்தில் பிரச்சனைகள் இருப்பது போல இருக்கும். இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியாது என்பது போல உனக்கும் தோன்றும். ஆனால் முடிவில் இந்த பிரச்சனையிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். அந்த அளவிற்கு உனக்கு திருப்பங்கள் நடக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, பலவிதமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இருந்த பொழுதும் இந்த கஷ்டமான நிலைகள் உன் வாழ்க்கையில் உன்னை அதிகமாக சுற்றி வளைத்த பொழுதும் இந்த கஷ்டத்திலிருந்து நீ மீண்டு வருவதற்கு என்ன முயற்சிகளை செய்தாய் என்று சற்று சிந்தித்து பார். இப்பொழுது கூட உன்னால் நம்ப முடியாது. நாம் தான் இத்தனை விஷயங்களை செய்தோமா, நாம் தான் நம் வாழ்க்கையை இப்படியெல்லாம் பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றினோமா என்று நினைத்து நீ வியக்கின்ற அளவிற்கு தான் நீ பல சாதனைகளை உனக்கே செய்திருக்கின்றாய். உன்னை சுற்றி வந்த சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விதமான பிரச்சனைகளும் உன் கண் முன்னாலேயே உனக்கு இனி முடிந்திருக்கின்றது. இனிமேல் நடக்கவே நடக்காது, இனிமேல் முடியவே முடியாது என்று நீ கைவிட்ட விஷயங்கள் கூட உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் உண்மையும் கூட. உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது உனக்கான தைரியம், உனக்கான துணிச்சல். அது உனக்குள் இருந்து வெளிவர வேண்டும் என்பதுதான். உன்னுடைய தைரியத்தையும் உன்னுடைய துணிச்சலையும் இந்த அம்மா நான் காண விரும்புகின்றேன். எந்த அளவிற்கு உனக்குள் தைரியம் இருக்கின்றதோ, எந்த அளவிற்கு உனக்குள் துணிச்சல் இருக்கின்றதோ, அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையிலும் உனக்கான எல்லாம் நல்லபடியாக நடக்கும். யாரை கண்டும் நீ பயப்படக்கூடாது. என் பிள்ளை எதற்கும் அஞ்ச வேண்டும், எதற்கும் பயக்க வேண்டும் என்பது ஒரு கணக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் போட்டு வைத்துக்கொள். யாருடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட வேண்டும், யாருடைய அறிவுரைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதுமே நீ மனதிற்குள் தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது இந்த வாழ்க்கை என்பது உனக்கு தரவிருக்கின்ற நன்மைகளை நிச்சயமாக தரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து மீண்டு வர தெரிந்த உனக்கு இப்பொழுது வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் மிக பெரியதாக ஒன்றும் இல்லை. நீ நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் வைத்து உன் வாழ்க்கையை கணக்கு போடாதே. இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் உனக்கு நல்ல நாட்கள் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ சரியாக நடத்த பழகு. என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தலைகீழான மாற்றத்தை கொடுக்கும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை உன் கண்முன்னால் நிகழ்த்தும். இந்த அம்மா 2 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றமானது இனி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக பல ஆண்டுகள் அந்த சந்தோஷத்திலேயே கழித்து விடுவாய். நீ கேட்டதை நீ வாங்கி கொண்டு விடுவாய். நான் உடனே கொடுக்கவில்லை என்பதற்காக உன் அம்மாவின் மீது நீ கோபம் கொண்டதை நான் நன்கு அறிவேன். இந்த அம்மா உனக்கு எதையுமே செய்து கொடுக்கவில்லை என்று நினைத்ததை நான் நன்கு அறிவேன். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் கொடுத்தேன், எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுத்தேன் என்பதனை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளைக்கு நடக்க வேண்டிய ஒவ்வொரு நன்மைகளையும் நான் அந்தந்த நேரத்தில் கொடுத்திருக்கின்றேன். சரியான நேரத்தையும் சரியான காலத்தையும் உனக்கு எப்பொழுது செய்தால் அது உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதனையும் புரிந்து கொண்டு இந்த அம்மா உன்னிடத்தில் ஒப்படைத்து இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அம்மா நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான நன்மைகள் தான் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் ஒன்று வராது. இந்த அம்மா நினைத்தது கிடையாது. நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்று உன் தாயானவளான எனக்கு இருக்கும் ஒரு மனநிறைவு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நீ எதை நினைத்தும் கலங்காமல் இரு. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு ஒருவரினுடைய பெயரினை சொல்லப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, முதலில் இவரோடு பேசுவதை நீ நிறுத்திவிட வேண்டும். அம்மா தவிர்க்க வேண்டும் என்று கூட சொல்லவில்லை, நிறுத்திவிடு என்றுதான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். அப்படியானால் இது எத்தனை முக்கியமான விஷயம் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா எப்பொழுதுமே உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று கவனித்து எதை உனக்கு கொடுக்க வேண்டும், எதை உனக்கு கொடுக்கக்கூடாது என்று கவனமாக உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் எல்லாம் இன்னமும் உனக்கு தீர்ந்த பாடு இல்லை. எவ்வளவோ கஷ்டங்களிலிருந்து நீ மீண்டு வர நினைத்தாலும் அதுவெல்லாம் தொடர்ந்து வந்து உனக்கு குழப்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளைக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றது. எவ்வளவு முயற்சி செய்தும் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு அப்படிப்பட்ட பிரச்சனையை உனக்கு கொடுக்கக்கூடிய நபர் யார் என்பதையும், உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதையும், இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதனையும் நான் நன்றாக தெரிந்து கொண்டேன். அதையெல்லாம் உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்றுதான் இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னோடு பழகுகின்ற ஒவ்வொரு நபர்களின் உண்மையான குணங்களையும் அவர்களின் நோக்கத்தையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அவர்களிடத்தில் கெட்ட எண்ணங்கள் இருக்குமானால் அது நிச்சயம் உன்னை பாதிக்கும் என்றால் உன் கூட இருந்து கொண்டு அவர்கள் அந்த தவறுகளை செய்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய பார்வைக்கு அவர்கள் நல்லவர்கள் போல எப்பொழுதுமே நடித்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய காரியங்களில் எங்காவது சிக்கிக்கொண்டார்கள் என்றால் உன்னுடைய பெயரையும் சேர்த்துதான் உள்ளே இழுத்து விடுவார்கள். இது போன்ற ஒரு நிலை உனக்கு நிச்சயம் உருவாகிவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால்தான் இன்று இந்த அம்மா உனக்கு இத்தனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இவர்களோடு உன் வாழ்க்கையில் நடந்த பல விஷயங்களை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. என் அன்பு குழந்தையே, இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் ஏராளம். இவர்களால் என்னென்ன மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது, இவர்களால் என்னென்ன திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தது, இவர்களினுடைய செயல்கள் எல்லாம் உன்னை எந்த நிலைக்கு அழைத்து சென்றது என்பதை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, இதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் எல்லாம் எதற்காக நடந்தது, எதனால் நடந்தது, எதற்காக இப்படி எல்லோரும் நம்மை ஒதுக்குகின்றார்கள், எதனால் நம்மோடு பேசுவதை எல்லாம் இவர்கள் தவிர்க்கின்றார்கள் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய யோசனைகளுக்கு நிச்சயமாக இந்த தாயானவள் நான் பதிலினை கண்டுபிடித்து வந்துவிட்டேன். உன் மீது அதிகமாக அன்பு செலுத்தி நட்பாக இருப்பது போல நாடகமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் கூடவே இருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு சிறு கஷ்டம் என்று வந்துவிட்டால் இவர்களை விட வேறு யாராலும் உனக்கு உதவிகளை செய்ய முடியாது என்பது போல இவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் எப்பொழுதுமே உன்னை தேடி வருகின்ற சில உண்மைகளையும் சில நன்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டுதான் அதன் பிறகு நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்று உனக்கு யாரோ ஒருவர் கொடுத்த நம்பிக்கையை கூட இவர்கள் உடைத்து விடுவார்கள். அம்மா சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிகின்றதா? உனக்குள் இருந்த நல்ல எண்ணங்கள் எல்லாம் கெட்ட எண்ணங்களாக உன்னுடன் இருந்து கொண்டே உன்னை இவர்கள் மாற்றி கொடுத்திருக்கின்றார்கள். நல்ல பாதையில் சென்று கொண்டிருந்த உன்னை நான் சரியான பாதையில் அழைத்து செல்கின்றேன் என்று சொல்லி தவறான பாதைக்கு உன்னை அழைத்து வந்திருக்கின்றார்கள். என்ன நடக்கும் இந்த வாழ்க்கையில், எதிர்காலத்தில் என்ன விஷயம் நடக்கும் என்று எதையுமே சிந்திக்காமல் இவர்களோடு நீயும் சில விஷயங்களை எல்லாம் செய்துவிட்டாய். நீயாக எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்வது கிடையாது. இவர்கள் கொடுக்கின்ற தைரியமும் இவர்கள் பேச்சும் உன்னை மடைமாற்றி இருக்கின்றது என்பதனை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இதற்கு முன்பு உனக்கு வந்த இக்கட்டான சூழ்நிலையில் இவர்கள் துணையாக இருப்பார்கள் என்று நீ நம்பிக்கொண்டிருந்தாய். அப்படி நம்பிக்கொண்டிருந்த வேளையில்தான் இவர்கள் உன் காலை வாரிவிட வந்தார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டாய். என் பிள்ளையே, கண்மூடித்தனமாக ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அவர்களோடு நீ பழகி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் தவறு செய்வது உன் கண்ணுக்கே தெரியாமல் போய்விடுகின்றது. அப்படியும் தெரியாமல் கூட அதையெல்லாம் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்று சொல்லி அதனை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தள்ளிவிட்டு சென்று விடுகின்றாய்.
ஆனால் இந்த நேரத்தில் உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கேட்கும் பொழுது நீ அடைந்த பாதிப்புகள் என்ன, உன் வாழ்க்கையில் நடந்த சோதனைகள் என்ன என்பதனை நீ தெரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பினை கொடுக்க உன் அம்மா நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாமே என்னவென்று இதற்கு பிறகு உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். இத்தனை காலமும் நீ ஆசைப்பட்டு வேண்டி நின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கு சந்தோஷத்தை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேல்தான் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் அமையப் போகின்றது. என் பிள்ளையே, உன் அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு நட்பாக வந்த இவர்கள் ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து வந்த நட்பு கிடையாது. இது இடையில் வந்த நட்பு. இந்த நட்பு பல நாட்களுக்கு முன்பாக உனக்கு தெரிந்த ஒருவர் மீண்டும் உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னோடு நட்புணர்வை வளர்த்து கொண்டார்கள். இவர்கள் பேச ஆரம்பித்த நாள் முதலே எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாகத்தான் பேசி கொண்டிருக்கின்றார்கள். நீ நம்பும்படி அவர்கள் பேசுகின்றார்கள். நீ நல்லதை தானே நினைத்தாய், அவர்கள் நல்லதை நினைத்தால் உனக்கு என்ன என்று சொல்கின்றார்கள். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு மேலும் மேலும் பல கஷ்டங்களை இவர்கள் அனுதினமும் கொடுக்கத்தான் போகின்றார்கள். என் தங்கமே, இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை நிகழ்த்துவதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ யாரையுமே முழுவதுமாக தெரிந்து கொள்ளாமல் அவர்களை எல்லாம் கண்மூடித்தனமாக நம்பிவிடுகின்றாய். அது மட்டுமல்ல, நீ மற்றவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களினுடைய செயல்களை நீயாக முன்னெடுத்து சென்று நல்லது செய்கின்றோம் என்ற தவறினை செய்து விடுகின்றாய். அது தவறு என்று உன்னால் இதுவரை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் பிள்ளையே, இவர்கள் எப்பொழுதும் உன்னை பற்றி நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். உனக்கு என்னென்ன வார்த்தைகளை பேச வேண்டுமோ, உன்னை எப்படி தூண்டுதல் கொடுத்து உசுப்பேற்றி விட வேண்டும் என்பதை எல்லாம் சரியாக உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இவர்களை பேச்சை கேட்டு உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்வது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் சொல்லும்படி நடந்து கொள்கின்றார்கள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எல்லா விஷயங்களிலும் செய்து போலியாக நடித்து கொண்டிருக்கும் ஒருவரை விலக்கி வைப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இவர்களோடு பேசுவதை முதலில் நிறுத்து என்று நான் சொன்னேன் அல்லவா? அதில் என்ன தவறு இருக்கின்றது என்பதனை கேட்டுப்பார். என் குழந்தையே, உன்னுடைய நல்ல சிந்தனையை அவர்கள் எதிர்மறையாக மாற்றுகின்றார்கள் என்றால், அதாவது உன்னை தவறான பாதையில் அழைத்து முயற்சி செய்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இவை எல்லாவற்றையும் கடந்து நீ எப்படியாக நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் இந்த அம்மா நான் நினைக்கின்றேன். அதனால்தான் உன்னோடு இருந்து உன்னை உறவாடி கெடுக்கின்ற இவர்களிடத்தில் முதலில் நீ பேசுவதை நிறுத்திவிட வேண்டும். அம்மா, இத்தனை நேரமும் சொன்னாயே, அது யாரென்று சொல்லாமல் விட்டுவிட்டாயே என்று கூட நீ கேட்கலாம். நான் இதுவெல்லாம் யார் என்று எப்படி கண்டுபிடிப்பது? எல்லோரையும் இப்படி சந்தேகமாக நினைக்க முடியுமா என்று கூட நீ கேட்கலாம். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற அடையாளம் யாருக்கு இருக்கின்றதோ அந்த நபர்தான் இவர் என்பதனை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக தெரிந்து கொள். சமீப காலமாக உன்னிடத்தில் அதிக நட்போடு இருக்கின்ற ஒருவன் ஏற்கனவே பல நட்புகளை எல்லாம் வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு வந்து உன்னிடத்தில் இப்போது பழகி கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் இவர்களால் நல்லபடியாக பழக முடியும் என்று அவர்கள் இருப்பார்கள். இவர்கள் யாரென்று நீ அடையாளம் தெரிந்து கொள். என் தங்க குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதம் உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைத்து
உறவானது வேண்டுமென்றே உன்னை விட்டு கொடுக்க நினைக்கவில்லை, கெடுக்க நினைக்கவில்லை. அவர்கள் அவர்களிடத்தில் சொல்லி சாதாரணமாக பேச ஆரம்பித்த அவர்கள் தன்னுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி எண்ணிக்கொண்டிருந்த இவர்களிடத்தில் எல்லா விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படி பகிர்ந்து கொள்ளும் போது நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் பேசுவதற்கு வேறு எதுவும் கதைகள் இல்லாமல் போய்விட்டது. அதனால்தான் குடும்பத்தில் உள்ள கதைகளை சுவாரஸ்யமாக இவர்கள் சொல்லத் தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. என் குழந்தையை, இவர்களிடத்தில் இருந்து எல்லாம் நீ சிறிது தள்ளியே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவினுடைய உத்தரவு. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.